கனிவு பேரூற்றென்னும் கருணை மிகுந்த கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 414வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 415வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். ராமனை உடனேயே இங்கு வருமாறு மன்னர் அழைத்தார் என கைகேயி கூறலும், உடனேயே சுமந்திரன் ராமனது இருப்பிடம் நோக்கி விரைதலும். பாடல் எண் 415. பிழை செய்யும் உளம் அவளை பெரும் பொய் சொற்பிணியூட்ட அழைத்திட்டார் ராமனை என்று அவனுக்கு அவ்வினையூட்ட உழைப்பில் உயர் சுமந்திரனோ உடனே அப்பணி ஈட்ட மழை மேகன் திருமுன்னால் மலர் மாறி கனியூட்ட. இதுவே அந்த 415வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பிழை செய்யும் உளம் அவளை பெரும் பொய் சொற்பிணியூட்ட என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். தயரத மன்னர் தன்னை வந்து சந்திக்குமாறு ராமனை அழைத்ததாக சொல்லி அவனை உடனேயே கூப்பிட்டு வருமாறு கைகேயியானவள் அமைச்சன் சுமந்திரனிடம் சொன்ன செய்தியானது உண்மையானது அல்ல. ஆனால் அவ்வாறு சொல்லி சுமந்திரனை அனுப்பி வைத்ததன் மூலமாக அங்கே வந்து தயரத மன்னனை சந்திக்க வரும் ராமனிடம் மன்னர் சொன்னதாக சொல்லி தனது திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே அவள் அவ்வாறு சுமந்திரனை ஏவினாள். அவளது உள்ளத்துள்ளே பிழை என்னும் தவறான செயல்களை செய்யும் எண்ணம் தோன்றி அந்த எண்ணமே அவளை அவ்வாறு பெரிய குற்றம் என்றும் உள்ளம் கொண்ட பெரிய நோய் என்றும் சொற்பிணி என்றும் சொல்லத்தக்க அளவிலான பொய்யினை சொல்வதற்கு தூண்டிவிட்ட காரணத்தால் அழைத்திட்டார் ராமனை என்று அவனுக்கு அவ்வினை ஊட்ட கைகேயியானவள் சுமந்திரனிடம் மன்னர் ராமனை தன்னை சந்திக்க வருமாறு அழைத்தார் என்று பொய்யினை சொல்லி சுமந்திரனிடம் அப்பணியை ஒப்படைத்தாள். அப்பணியை அவள் கொடுத்த உடனேயே அந்த வினை அவனுக்கு அவளால் உணவு போல ஊட்டப்பட்டு அந்த உணவினை உட்கொண்டதன் மூலம் அவன் அடைந்த வேகத்தால் அந்த வினையும் வேகம் பெற்று தனது இயக்கத்தை மேற்கொண்டது. உழைப்பில் உயர் சுமந்திரனோ உடனே அப்பணி ஈட்ட, அத்துடன் தனக்கு இடப்பட்ட பணியை உடனே நிறைவேற்றி வைப்பதில் நேர்மையும் உண்மையும் கொண்ட உழைப்பில் உயர்ந்தவனாகிய சுமந்திரன் அந்த வினையே உணவாக தன்னுள்ளே நின்று இயங்கியதால் வினை வேகம் பெற்றவனாய் உடனேயே அரசியாகிய கைகேயி சொன்ன அந்த பணியை ஈட்டுதல் என்னும் வண்ணமாய் மனமுவந்து ஏற்றுக்கொண்டு மழை மேகம் திருமுன்னால் மலர் மாறி கனி ஊட்ட விரைந்து சென்று கார்மேகம் போன்ற உடலிலை உடையவனாகிய ராமனின் முன்னால் சென்று சேர்ந்து மலர் ஒன்று மலர்வது போல் மலர்ந்து தோன்றும் மழை துளி என்னும் இன்பக் கனி போல வந்து நின்று தனது அன்பின் மொழிகளை ராமனுக்கு உணவினை ஊட்டுவது போல் தகவலாக கொடுத்தான். இதுவே அந்த 415வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 416வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.